உயர்தர பரீட்சை மீண்டும் ஒத்திவைப்பு. உலக வங்கி தலைவர் ஜனாதிபதி இடையே கலந்துரையாடல். மின்சாரம் தாக்கி உயிரிழந்த காட்டு யானை. தமிழகம் நோக்கி மெதுவாக நகரும் தாளமுகம். சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்கள் பிற்போடப்படுவதாக பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையை நவம்பர் முப்பது, டிசம்பர் இரண்டு மற்றும் டிசம்பர் மூன்றாம் தேதிகளில் நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நாட்டில் நிலவிய மோசமான வானிலை காரணமாக இருபத்தேழு, இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது ஆகிய நாட்களில் உயர்தர பரீட்சையை நடத்துவதில்லை என முன்னதாக தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் சீரற்ற வானிலை தணிந்து வரும் போதிலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தேழு முதல் டிசம்பர் மூன்று வரை பரீட்சையை நடத்த மாட்டோம். எனவே ஆறு நாட்களுக்கு பரீட்சை இல்லை. பின்னர் மீண்டும் டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை பரீட்சை நடைபெறும். அதோடு டிசம்பர் நான்காம் தேதிக்கான பரீட்சையை அன்று இடம்பெறும். இதுவரை வெளியிடப்பட்டுள்ள அட்டவணையின்படி டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை நடைபெறவிருந்த பாடங்களுக்கான பரீட்சையை அன்றைய தினம் நடத்தப்படும் என்றார். பாடங்களை பொறுத்தமட்டில் காலையில் ரசாயனவியல் பகுதி ஒன்று, தொழில்நுட்பம் பகுதி ஒன்று, நாடகம் மற்றும் கலைக்கான சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் பகுதி ஒன்று, மாலை அரசறிவியல் பகுதி ஒன்று ஆகிய பாடங்களே டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை நடைபெறவுள்ளன. ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகள் மீண்டும் இடம்பெறும் திகதிகள் பின்வருமாறு: நவம்பர் இருபத்தேழு நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தொன்று நடைபெறும். நவம்பர் இருபத்தெட்டு நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தி மூன்று நடைபெறும். நவம்பர் இருபத்தொன்பது நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தேழு நடைபெறும். நவம்பர் முப்பது நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் இருபத்தெட்டு நடைபெறும். டிசம்பர் இரண்டு நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் முப்பது நடைபெறும். டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெறவிருந்த பாடங்கள் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி நடைபெறும். இதேவேளை பொது அறிவு பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும் அன்றைய தினம் புதிய நேர அட்டவணை வேறு நிறத்தில் அச்சிடப்பட்டு வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்கால அபிவிருத்தி குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா ஆகியோருக்கு இடையில் நேற்று புதன்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் இணைய தொடர்பாடல் முறையூடாக இடம்பெற்றது. இதன்போது புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி சவால்களை வெற்றி கொள்ள இலங்கைக்கு வழங்க வேண்டிய ஒத்துழைப்புகள் குறித்து அஜய் பங்கா கருத்து தெரிவித்ததோடு சுகாதாரம், சமூக பாதுகாப்பு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உள்ளிட்ட துறைகளில் புதிய வேலை திட்டங்களை செயற்படுத்த நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பொருளாதார கொள்கைகள், நிதி, போட்டித்தன்மை, முதலீடு, நிறுவன மேம்பாடு, மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட விடயங்களில் தற்போது உலக வங்கி இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகின்ற நிலையில் எதிர்காலத்தில் விவசாய அபிவிருத்தி, நீர் முகாமைத்துவம், பாதுகாப்பு, சுற்றாடல் நிலைத்தன்மை, சமூக மேம்பாடு, உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாடு மற்றும் டிஜிட்டல் பரிமாற்றம் ஆகியவற்றுக்கும் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக கிராமிய பகுதிகளில் வறுமையை ஒழிப்பதற்கு அரசாங்கம் காட்டும் அக்கறை குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலுசக்தி துறையின் முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தியிருப்பதாகவும் சுற்றுலாத்துறை, கடல்சார் தொழில்துறை, அரசு நிறுவனங்கள் மற்றும் வலுசக்தி துறைகளை பலப்படுத்தி அரச வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். அதேபோல் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் பொருளாதார முன்னேற்றத்தை உறுதிப்படுத்தல், குறிப்பாக கல்வி, சுகாதாரம், மனிதவள அபிவிருத்தி தொடர்பில் விளக்கம் அளித்த ஜனாதிபதி இந்த பகுதிகளில் காணப்படும் தொழிற்படையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கல்வி மற்றும் தொழிற்கல்வி துறைகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் தேதிக்கு திறக்கப்படவிருக்கும் இருபது தெற்காசிய கூட்டு அலுவலகங்களின் அனுசரணை நாடாக இலங்கையும் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறிய உலக வங்கியின் தலைவர், உலக வங்கி குழுமத்தின் கீழ் காணப்படும் மீள்கட்டியெழுப்பல் மற்றும் அபிவிருத்திக்கான சர்வதேச வங்கி, சர்வதேச அபிவிருத்தி வங்கி, சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் மற்றும் பலதரப்பு முதலீட்டு பிணைகளுக்கான முகவர் நிறுவனம் உள்ளிட்ட நிறுவனங்களுடனான ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள் மேற்படி அலுவலகத்தின் ஊடாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டனர். கலாவேவா சரணாலயத்தில் சுற்றித் திரிந்த மிகப்பெரிய ஜோடி தந்தங்களை கொண்ட தீகதந்து ஒன்று என்ற காட்டு யானை ஒன்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளது. அனுராதபுரம் அடியாகல கிகுருவேவ பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் முன் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பற்ற மின்சார வேலியில் சிக்கி யானை உயிரிழந்துள்ளதாக வனஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அடியாகலை வனஜீவராசிகளின் அலுவலகமும் போலீசாரும் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் தொடர்ந்தும் சீரற்ற காலநிலை நிலவி வருகின்றது. இந்நிலையில் தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசையில் மெதுவாக இலங்கையின் கரையோர பிரதேசத்தின் வழியாக தமிழ்நாடு நோக்கி மிக மிக மெதுவாக நகர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இன்று மாலை ஒரு சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தற்போது மட்டக்களப்பில் இருந்து வடக்கு வடகிழக்காக நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், முல்லைத்தீவிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக நூற்றி முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், யாழ்ப்பாணத்திலிருந்து தென்கிழக்காக இருநூற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் தற்போது காணப்படுகின்றது. சம்மாந்துறை மாவடிப்பள்ளி பகுதியில் மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்று வெள்ளம் காரணமாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போனவர்களின் இதுவரை ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உளவு இயந்திரத்தினூடாக சம்மாந்துறை பகுதிக்கு பயணித்த நிந்தவூர் மதராசா மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை காணாமல் போயிருந்தனர். பின்னர் அன்றைய தினம் மாலை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட ஐந்து மாணவர்கள் உயிருடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். காலநிலை சீர்கேடு மற்றும் இருள் காரணமாக மீட்பு பணிகள் மறுநாள் புதன்கிழமை காலை ஆரம்பமானது. இதன்போது நான்கு மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மீட்பு பணிகள் இன்றும் தொடர்ந்த நிலையில் மேலும் மூன்று சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. பதினைந்து வயது மாணவன் ஒருவரும் உளவு இயந்திரத்தின் சாரதியும் குறித்த டிராக்டரில் பயணித்த கல்முனை புகை பரிசோதனை நிலைய ஊழியர் ஒருவரும் இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த தகவலுக்கு அமைவாக இதுவரை மொத்தமாக ஏழு சடலங்கள் மீட்பு குழுவினரால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த சடலங்கள் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹீர் மேற்கொள்வதுடன் பிரேத பரிசோதனைகள் முடிக்கப்பட்டு குடும்பத்தினரிடம் சடலங்கள் கையளிக்கப்பட்டு வருகின்றன. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற பன்னிரண்டு பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரமே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் சம்மாந்துறை பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆவர்.